ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் தாரும். என் விழிகளுக்கு ஒளியூட்டும், விழிகளுக்கு ஒளியூட்டும். அப்பொழுது நான் சாவின் உறக்கத்தில் ஆழ்ந்து விட மாட்டேன். என் எதிரி நான் அவனை வீழ்த்தினேன் என்று சொல்ல மாட்டான். நான் வீழ்ச்சியுற்றேன் என்று பகைவர் மகிழ மாட்டான். ஆண்டவரே, உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆண்டவரே, உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன்.
உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவு கோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று அன்னையாம் திருச்சபை திருத்தூதர் பேதுருவின் தலைமை பீட விழாவை கொண்டாடுகிறது. இயேசு தமது தலைமையில் ஒப்படைக்கப்பட்ட மக்களை மீட்டு கரை சேர்ப்பதிலே முழுமூச்சோடு ஈடுபட்டார். உயிரை கொடுக்கும் ஆயனாகவும் பணியாளனாகவும் திகழ்ந்தார். இன்றைய தலைமையானது பிறரை ஏமாற்றுவதாகவும் அடக்கியாள்வதாகவும் வேறுபாடுகளையும் பூசல்களையும் உருவாக்கி அதன் மூலம் லாபமீட்டுவதாகவும் பிறரது பணத்தை கொள்ளையடிப்பதாகவும் அமைந்துள்ளது. இத்தகைய சூழலில் நாம் ஒவ்வொருவரும் தலைமை பணிக்காக அழைக்கப்பட்டுள்ளோம். ஒவ்வொருவருக்கும் தாங்கள் இருக்கும் குழுக்களிலும் இயக்கங்களிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு உள்ளது. முழு மனித சமுதாயத்தை உருவாக்குவதிலே அனைவருக்கும் பங்குண்டு. அதற்கு நான்கு பண்புகள் மிக அவசியமானது. அவைகளைத்தான் பேதுரு முதல் வாசகம் வழியாக நமக்கு கூறுகின்றார். முதலாவது சாட்சிய வாழ்வு. நமது வாழ்வுக்கும் சொல்லுக்கும் தொடர்பில்லையானால் நம்மை எவரும் நம்ப மாட்டார்கள். நாம் தாழ்த்தப்பட்டோருக்காக உழைக்க வேண்டும் என போதித்துவிட்டு கீழே விழுந்து கிடப்பவனை தொட்டு தூக்கவில்லையானால் நாம் சொல்வது அர்த்தமற்றது. முதலில் நம்மை சரி செய்துவிட்டு பின் பிறரை திருத்த வேண்டும். இரண்டாவது பிறர் நலம் பேணல். வழிகாட்டுதலுக்கு மிகவும் முக்கியமானது தன்னலம் மறந்து பிறர் நல வாழ்வு. பிறரது எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிந்து செயலாற்றும் தலைமைக்கு வெற்றி நிச்சயம். மூன்றாவது அனைவரையும் சமமாக மதித்தல். ஜூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் உரிமை குடிமக்களாயினும் அனைவரும் மனிதர்கள். கற்றவன் கல்லாதவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், செல்வந்தன் ஏழை, ஆண் பெண், பெரியவர் சிறியவர் அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். மனிதன் மனிதனுக்கு அடிமையாவது அகற்றப்பட வேண்டும். நான்காவது கைமாறு எதிர்பாரா பணி. நமது வலக்கை செய்வதை இடக்கை அறியா வண்ணம் நமது நற்செயல்கள் அமைய வேண்டும். தலைமையேற்பவரின் பணி எதிர்பார்ப்புகள் அன்றி கையறு நிலையில் உள்ளவர்களை சென்றடைய வேண்டும். இவ்வாறு நாம் கடமையாற்றுகின்ற பொழுது நாம் உண்மையாக கிறிஸ்துவை சார்ந்தவர்களே, சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நான் உமது பேரன்பில் நம்பிக்கை வைத்துள்ளேன். நீரளிக்கும் விடுதலையால் என் இதயம் களி கூறும். ஆண்டவரை நான் போற்றி பாடுவேன், போற்றி பாடிடுவேன். ஆண்டவரை நான் போற்றி பாடுவேன், போற்றி பாடிடுவேன். ஏனெனில் அவர் எனக்கு நன்மைகள் பல செய்தார். ஆண்டவரே உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். ஆண்டவரே உம் பேரன்பில் நான் நம்பிக்கை வைத்துள்ளேன்.